20 வருட கால நட்பு எங்களுக்கு உண்டு. அதுலேயும் குறிப்பாக கடைசி காலகட்டத்தில் நான் அவரோட கூட இருக்கிற வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னு சொன்னீங்க. இன்னும் நிறைய பேத்துக்கு ஸ்டான் சாமியினுடைய பணிகள் என்னன்னு தெரியாது. சாமியை பற்றி பேர் தான் கேட்டிருக்காங்க. ஆனால் அவர் என்ன மாதிரி பணிகள் செய்தாங்க, ஏன் நமக்கெல்லாம் அவங்க ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிற கருத்தை உங்களுடைய அனுபவத்திலேருந்து கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
நிலம் இருக்குது, தண்ணி இருக்குது, காடுகள் இருக்குது, வளம் இருக்குது. ஆனால் இதனுடைய பலன்களை அவர்களே அனுபவிக்க முடியாமல் யாரோ வந்து அனுபவிச்சுட்டு எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படின்ற பிரச்சனை வரும்போது தான் இவர்களை ஒன்றிணைக்க வேண்டும், இவர்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்க வேண்டும், நிலம் எங்களுக்குரியது அப்படின்றதெல்லாம் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதில் தான் நம்ம ஹிந்தியில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஜான் தேங்கே ஜமீன் நை தேங்கே, உயிரை கொடுப்போம் நிலத்தை கொடுக்க மாட்டோம் அப்படின்ற முழக்கம்லாம் வர ஆரம்பிக்கிறது. அப்போ ஏன்னா இந்த கம்பெனிகள் இதெல்லாம் வந்து உலகமயமாக்கல் ஆன பிறகு ஃப்ரீயாக வந்து எல்லா நிலத்தையும் எடுக்கக்கூடிய சூழல். அரசியல் சாசனமே வந்து பேசா சட்டம், Panchayat Raj extension in schedule ஏரியாஸில் வந்து ஆதிவாசி மக்களுடைய கிராம சபை அனுமதி இல்லாமல் எந்தவித திட்டமும் அங்கே செயல்படுத்தக்கூடாது அப்படின்றதே இருக்கு. ஆனால் அங்கே இந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்லாம் ஃபோர்ஸ்ஃபுல்லாக ரெசல்யூஷன் எழுதி கிராம மக்களை கைட்டாயமாக கையெழுத்து போட சொல்லி நிலங்களை எல்லாம் எடுத்து பெருமுதலாளிகளுக்கு கொடுத்து கொண்டிருந்தார்கள். இதையெல்லாம் இவர் கேள்விக்குட்படுத்துகிறார். இந்த கேள்விக்குட்படுத்த போகும்போது தான் அரசுக்கும் இவருக்கும் பிரச்சனைகள் வந்து. ஒரு வாரத்தில் பார்த்தா இவர் மக்களோடு ஒன்றாக இணைந்து அவர் என்ன சொல்வார்னா, நான் ஒன்றாக இருப்பேன், நான் வந்து முன்னிலை இருந்து செய்ய முடியாது, நீங்கள் தான் முடிவு பண்ணணும், நீங்கள் தான் முன்னிலை எடுத்து போகணும், ஆனால் உங்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்ய தான் நான் தயாராக இருப்பேன்னு சொல்லி இருப்பார். இதில் அதிகப்படியாக அவருடைய கவனம் வந்து எழுத்து வடிவில் கொண்டு வருது. அதிகப்படியாக பத்திரிகைகளில் எழுதுவார் இந்த பிரச்சனையை பற்றி. இது எல்லாமே மக்களை கவர்ந்தது. ஆனால் ஸ்டேட்டுக்கு இது எதிராக அமைந்தது. இந்த சூழ்நிலையில் தான் இவரை டார்கெட் பண்ணணும்னு ஆரம்பிக்கிறாங்க. அப்போ குறிப்பாக இந்த ஆதிவாசி மக்களுடைய வளர்ச்சி, அதிலும் அவர்கள் சுரண்டப்படக்கூடிய தன்மை, டிஸ்பிளேஸ்மெண்ட் சொல்லுவோம், அவர்களை வெளியேற்றுத தன்மை, இவற்றையெல்லாம் எதிர்க்கக்கூடிய சூழலில் தான் வந்து அரசு இவர் நம்முடைய திட்டங்களுக்கு எதிராக இருக்கிறார், அப்போ இவர் என்ன செய்யலாம்னு சொல்லி பொய்யான ஒரு வழக்கு, சம்பந்தமே இல்லாத ஒரு பிகே சிஸ்டம் பீமே குரேகாம் அப்படின்ற ஒரு வழக்கில் அவரை ஈடுபடுத்தி அவரை சிறை வைக்கிறார்கள். அப்பொழுது கூட இவ்வளவு தூரம் வழக்கு போனாலும் கடைசி வரைக்கும் 8ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2020 கைதாகிறார். கைதான உடனே எனக்கு செய்தி வருகின்றது. அதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் என்னை கூப்பிட்டார். கடைசியாக ரொம்ப இந்த பிரச்சனைகள் முத்திக்கிட்டு இருக்கு, ஒருவேளை அரெஸ்ட் ஆகலாம் அப்படின்ற ஒரு நிலவரம் அவருக்கே படும் பொழுது செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி அன்று இரவு ஃபோன் பண்ணும்போது நீ நாளைக்கு வா அப்படின்னாரு. சரி நான் வர்றேன்னு சொல்லி 1ஆம் தேதி அக்டோபர் போயிட்டேன். எதுவும் நடக்கலாம் சொல்லி 2ஆம் தேதி அவர்கிட்ட தான் இருக்க, 3ஆம் தேதி இருக்க. அப்போ அவரோட பேசி நீங்கள் சொல்லுங்கள், அதாவது நம்ம வந்து இதை விட்டு ஓடி போகலை, முழு ஒத்துழைப்பு தருகிறோம். கொரோனா காலம், எனக்கு 82 வயதை தாண்டி விட்டது, அதனால ஒன்று நீங்கள் விசாரிங்க அல்லது ஆன்லைனில் விசாரிங்க, நான் முழு ஒத்துழைப்பு தரேன்னு சொல்லுங்க அப்படின்றதெல்லாம் சொல்லி முடித்து விட்டு 3ஆம் தேதி அக்டோபர் அவரை ஆற தழுவி விட்டு அப்படியே நான் வர்ற ராஞ்சியை விட்டு கிளம்பி கல்கட்டா போய் பெங்களூர் பண்ணேன். நான் கிளம்பும்போதே எனக்காக பட்டது, அவர் உடலில் ஒரு உள் ஒளி இருந்தது மாதிரி. ஏன் மனசில் பட்டது, இதுதான் அவரை கடைசி முறை பார்க்கிறேனோ அப்படின்னு பட்டது. இது அடுத்த நாள் 4ஆம் தேதி பெங்களூரில் வந்து என்னுடைய இயேசபை சகோதரர்கள் கம்யூனிட்டியில் வந்து சொல்கிறேன், இப்படி எனக்கு ஒரு அனுபவமாக இருந்தது, ஒருவேளை இதுதான் நான் கடைசி முறையாக ஸ்டானை பார்க்குறோனோ உயிரோட அப்படின்ற மாதிரி. அது உண்மையாகவும் ஆகிவிட்டது. கடைசியாக நான் பாம்பே போனப்போ அவர் இறந்த பிறகு தான் அவரை பார்க்க முடிஞ்சது தவிர உயிரோட பார்க்க முடியலை அப்படின்றது ஒரு உள்ளூர ஒரு வருத்தம், அந்த ஒரு கவலை இருந்து கொண்டிருந்தது. ஆனால் ஒரு புறத்தில் பார்க்கும் பொழுது அவர் செய்த பணியினுடைய விளைவுகள் ரொம்ப ஆறுதலாக இருக்கிறது. அவர் இறந்து விட்டார் என்பதை கேள்விப்பட்டுவிட்டு நிறைய பேர் எனக்கு பல்வேறு பகுதிகளில், அது ஜார்க்கண்டு, சத்தீஸ்கர், ஒரிசால ஏதோ மூலையில் இருக்க கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆதிவாசி மக்கள் ஒன்றுமில்லாமல் அவர் போட்டோவை வச்சு அதை நினைவுபடுத்தி கொண்டார்கள். அதெல்லாம் எனக்கு வீடியோ வரும்போது, ஆகா இந்த மனிதர்களை பற்றி எங்கெங்கெல்லாம் நினைச்சு பார்க்குறாங்களே சாவை பற்றி, அது வந்து ஒரு பெருமையாக இருந்தது. ஏனென்றால் அவருடைய பணி வழியாக, வாழ்வு வழியாக எத்தனையோ ஆதிவாசி மக்களை தொட்டிருக்கிறார். ஏன்னா அவருடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டார் என்ற செய்தி பரவலாக்கப்பட்டு விட்டது. அது தொடர்ந்து போகும், அவருடைய சாவோடு அவருடைய பணி முடிந்து விடாது என்பதற்கு ஒரு உத்தரவாதமாக இருந்தது. அதே சமயத்தில் ஒவ்வொரு கட்டத்திலேயும் இயேசு சபையார் துணையாக இருந்தார்கள். இயேசு சபையை தாண்டி எத்தனையோ நண்பர்கள், அது இந்திய அளவில் இருக்கட்டும், அகில உலக அளவில் இருக்கட்டும், எத்தனையோ பேர் தொடர்பு கொண்டு, மீடியா எல்லாருமே தொடர்பு கொண்டு, என்ன நாங்கள் எப்படி இந்த பணியை செய்வது, அவரை பற்றி இன்னும் எங்களுக்கு மக்களுக்கு எப்படி எடுத்து சொல்வது என்பதில் எத்தனையோ பேர் பேசியிருக்காங்க. அவர்களெல்லாம் மிக பொறுப்போடு, கடமையோடு, மிக சென்சிட்டிவியோடு இவருடைய மதிப்பீடுகளை பார்த்து வியந்து போய் அனைவரும் இதை பெருமையாக பேசினார்கள், எழுதினார்கள், பரப்புரை செய்தார்கள். இதெல்லாம் எனக்கு மிகவும் நிறைவாக படுகின்றது. ஸ்டானை மட்டும் தனிமைப்படுத்தி பார்க்க விரும்பலை. ஏன்னா அவரோடு இணைத்து பார்த்தவர்கள் BK16, அதாவது பீமா குரேகான் 16 பேர் என்று சொல்றோம். அவரே சொன்னார், நாங்கள் ஒரே ஜெயிலில் ஆண்கள் எல்லாம் இருந்தாலும் ஒருவர் நாங்கள் சந்திக்க முடியவில்லை, எல்லாருமே தனித்தனி சிறைகளில் அடைப்பட்டிருக்கோம், தலோஜாவிலேயே தனித்தனி பிரிவுபட்ட கட்டடங்கள் அடைக்கப்பட்டிருக்கோம். இருந்தாலும் ஒரே வாய்ஸில் நாங்கள் the cage bird can still sing அப்படின்ற மாதிரி நாங்கள் பாடிக்கொண்டிருக்கின்றோம் ஒத்தர சிந்தனையோடு. ஸ்டான் அதாவது இறந்தார் என்பதை விட அரசால் இந்த நிறுவனத்தால் கொலை செய்யப்பட்டவர். ஏனென்றால் அவருக்கு இத்தனை வயது இருந்து தெரிந்தும், இத்தனை நோய்கள் இருந்து தெரிந்தும், எந்தவித பாதுகாப்பும் இல்லாத ஒரு ஜெயிலில் அடைத்து, அதுவும் கொரோனா காலத்தில் அடைத்து, எந்தவித விசாரணைக்குமே தேவையில்லாத ஒரு சூழ்நிலை அவரை கட்டாயப்படுத்தி அடைத்து வைத்தது மகா தவறு. ரெண்டாவது, அங்கு எந்தவித மருத்துவ வசதியும் சரியாக இல்லை. இருந்ததெல்லாம் ஆயுர்வேதா சித்த மருத்துவர்கள், அவர்களும் சரியாக பார்க்க முடியாத சூழல். இங்கிருந்து மெனக்கட்டு தலோஜா ஜெயிலிருந்து 3 மணி நேரம் வண்டியில கூட்டு போய் ஜேஜே ஹாஸ்பிட்டல் வச்சுட்டு 6 மணி நேரம் பார்த்துட்டு ஒண்ணும் இல்லைன்னு அனுப்புறது அவங்க தொழிலாக இருந்தது. ஏதோ கண் துடைப்பு இல்லை. அப்ப வயதுக்கு மரியாதை கொடுக்கவில்லை. அவர் வைத்திருந்ததெல்லாம் நம்பிக்கையெல்லாம் கடவுள் மேல் நம்பிக்கை கொண்டார். அரசு எப்படி செய்தாலும் ஜுடிஷியரி அதாவது காப்பாற்றும், இந்த நீதி அரசர்கள் உண்மையை தெரிந்து என்னை விடுவிப்பார்கள் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது. அதுவும் போக போக தள்ளி தள்ளி டேட்டு தள்ளி போக பொய்த்து போய்விட்டது என்பதை பார்க்கும் பொழுது மனம் உடைந்தார். கடைசியில் ஓகே, என்னுடைய வாழ்க்கையில நான் முடிந்த அளவுக்கு எனக்கு தரப்பட்டுள்ள அல்லது என்னால் முடிந்த ஒரு பணியை செய்துவிட்டேன், தொடர்ந்து நீங்கள் எடுத்து செல்லுங்கள் அப்படின்ற ஒரு அறைகூவலோடு தான் அவர் இறந்தார் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவர் நம்பிக்கையற்று இழக்கல, நம்பிக்கை இருக்கிறது. நம்பிக்கை நம்மளை போல உள்ள ஆள்கிட்ட இருக்கு. நாம் தொடர்ந்து அந்த வேலைகளை எடுத்து செய்வோம், அதன் வழியாக ஒரு காலத்தில் விடுதலை வரும், இந்த மக்கள் மதிப்போடு மாண்போடு வாழ்வார்கள் அப்படின்ற நம்பிக்கை அவருக்கு இருந்தது. ஆனால் அவர் செய்த பணி எதுவும் முற்று பெற்று விட்டது என்றல்ல, அது தொடர்ந்து போக வேண்டும் என்று நினைத்தார். ஸ்டானுடைய சமய நம்பிக்கை என்பது ரிச்சுவல்ஸ் அப்படின்றதை விட தாண்டி ஹிஸ்டாரிக்கல் ஜீசஸ், வரலாற்று பூர்வமாக நடந்த வாழ்ந்த இயேசு, அது மேலே பற்று கொண்டு வாழ்ந்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கடவுள் இயேசு சாதாரண மனிதர்கள் சார்பாக வாழ்ந்தார், அவர்களை முன்னிலைப்படுத்தி வாழ்ந்தார், அவர்கள் வாழ்வு முன்னேற வேண்டும் என்று வாழ்ந்தார். இதைத்தான் இன்னைக்கு மனித உரிமை காப்பாளர்கள் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எந்த சமயத்தை சார்ந்தவர்கள் என்றாலும் மனித உரிமை காப்பாளர்கள் முன்னிறுத்துவதெல்லாம் சாதாரண மனிதர்களுடைய உரிமைகள், மனித மாண்பு பறிக்கப்படக்கூடாது. இன்றைய அரசு என்ன செய்யுதுன்னா, யார் யார் அரசையோ அல்லது அரசு இயந்திரங்களுடைய கேள்வி கேட்டால் உடனேயே ஊப்பால அரெஸ்ட் பண்றது. இது வந்து தேச துரோக சட்டம் செய்தது போல ஒரு மாயை உருவாக்குகிறார்கள். அதே போல இன்னைக்கு PMLA act, prevention of money laundering act, இதுலையும் ஏகப்பட்ட ஆட்களை அரெஸ்ட் பண்ணி, அப்ப அரசு இன்னைக்கு எதை கையெடுக்குன்னா, தன்னை எதிர்த்து யாராவது கேள்வி கேட்டால் அவனை பயமுறுத்து, அவனை பயமுறுத்தி இந்த மாதிரியான ஒரு சட்டத்துக்கு கீழே கைது பண்ணு, அப்ப அவன் வெளியிலேயே பிணையில வர முடியாது என்ற ஒரு பாணியை உருவாக்கி பொதுவாகவே பயத்தை உருவாக்கி ஆட்சி செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. பயத்திலிருந்து மீண்டு வந்து இது மக்களாட்சி, டெமோக்ரஸி, இதுல ஒவ்வொரு மனிதருக்கும் பங்கு உண்டு என்பதை இன்னைக்கு எடுத்து சொல்வதற்கு ஆட்கள் கம்மியாக இருக்கிறார்கள். பலரும் பயந்து கொண்டு வாழ்கிறார்கள். அது இளைஞர்களாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், எல்லாருமே நம்ம செய்தோம்னா என்ன ஆகுமோ அப்படின்ற ஒரு பயம் என்பது இன்னைக்கு ஆட்கொண்டு விட்டது. இந்த பயத்தை தாண்டி நம்பிக்கையோடு வாழ்வது என்பதுதான் முக்கியம். இதுல சமயத்தை தாண்டணும். அது கிறிஸ்தவமோ, இந்து சமயமோ, இஸ்லாமியமோ, யாராக இருந்தாலும் இன்னைக்கு இஸ்லாமியர்களும் பழி வாங்கப்படுகிறார்கள், இந்துக்களும் பழி வாங்கப்படுகிறார்கள், கிறிஸ்தவர்களும். இதை தாண்டிய ஒரு மனித மாண்பு, மனித நேயம் என்பதை முன்னிலைப்படுத்தி எங்கெல்லாம் மனித உரிமைகள் மறுக்கப்படுகின்றதோ அதை முன்னெடுத்து செய்வதற்கு இவைகள் இணைந்து வர வேண்டும்.